நீங்க ஒரு பையில போட்டு வச்சுக்கோங்க.
இப்போ வந்து பொண்ணு நீங்க பார்த்து தர்றீங்களா?
பொண்ணு பார்த்து தர்றேன்னு இல்லைங்க. இது வந்து என்னன்னா ஒரு யூடியூப் சேனலுங்க. உங்களோட பதிவு இங்க நீங்க பதிவு பண்றீங்க. உங்களுடைய பதிவை பார்த்துட்டு உங்களுடைய சமுதாயத்துல இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுனா நான் வந்து கான்ஃபரன்ஸ் கால்ல போட்டு பேச வைப்பேன். ரெண்டாவது வந்து நான் அங்கங்க சுயம்வரம் வருவேன். அங்கங்க நீங்க வேணா வந்து அட்டன் பண்ணிக்கலாம்.
ஏன் பையன் பையன் வந்துருவாருங்க. பையன் வந்து சாப்பாட்டுக்கு வருவாரு. சாப்பாட்டுக்கு வந்தா சாப்பாட்டுக்கு வந்து
ம். அனுப்பிச்சுட சொல்லுங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. சரி, நீங்க சொல்லுங்கண்ணா. நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
நான் வந்துங்க நான் வந்து கூலி வியாபாரம் பண்ணுவேன்.
ம். சரிங்கண்ணா. ஆ. ம்.
பையன் வந்து செல்போன்
ம்.
சொந்த கடைக்காரங்க. 1.25 சென்ட்ல இருக்குங்க.
ம். சரி, சரிங்கண்ணா. ஆ. மிடில் கிளாஸ் ஏன்னா?
ஆமாங்க ஆமாங்க.
ம். சரிண்ணா. எத்தனை பசங்க, எத்தனை பிள்ளைங்க அண்ணனுக்கு?
எனக்கு வந்துங்க 2 பையனுங்க.
ம்.
அப்புறம் சின்ன பையன் வந்து தீபாவளிக்கு லவ் மேரேஜ் பண்ணிட்டார்.
சரி, சரிங்கண்ணா. ஆ. ம். ம்.
அதனால பெரிய பார்த்து தரலாங்க அப்படின்ட்டு
சரி, சரி. ம். ம். ம்.
நீங்க பெரிய பேசுறதுல ஏன்னா படிக்கிறது கம்மி தானுங்க, 6வது.
பரவால்ல, பரவால்ல விடுங்கண்ணா.
அதனால
படிப்பு நம்ம என்ன பண்ணி படிச்சு நம்ம என்னன்னா என்ன படிச்சவங்க சாதிக்காதத படிக்காதவங்க சாதிக்காத போயிட்டுமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணா. ம். ம்.
அதனால நீங்க பெரிய பேசுறது பார்த்து
ஆ சரி, சரி.
ஏதோ பார்த்து பண்ணி தந்தாங்கன்னா பரவாயில்ல.
<laughs> கண்டிப்பா. நானா இதுல ஒண்ணு இல்ல. இப்ப நீங்க பாக்குற மாரி எத்தனையோ பேரு இத நம்ம எதார்த்தமா பாப்பாங்க. ஒண்ணுக்கு ஒண்ணு இப்ப நீங்க ஒரு 10 பேர்த்துக்கு, நீங்க ஒரு 10 பேர்த்துக்கு அப்படி அதாவது சமுதாயத்துல ஃபார்வர்ட் ஆக ஆக எல்லாரும் வந்து இங்க பதிவாகும்போது, நீங்க உங்களுக்கு கண்டிப்பா சீக்கிரம் அமையும். இது அதே மாரி நான் ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு கோயிலுக்கு வருவேங்க. இப்ப திருப்பூர்னா நான் வந்து சிவன்மலை, இப்ப உங்களுக்கு பாரியூர் அம்மன் கோயிலுக்கு வருவேன். ஒரு 3 மாசத்துக்கு ஒருக்க.
ஓ அப்படிங்களா?
ஆமாண்ணா. அப்ப அங்க நீங்க எல்லாமே ஒண்ணா சேரும்போது கண்டிப்பா எல்லாத்துக்கும் அமையும். அதே மாரி நீங்க வரேன்னு சொன்னா உங்களுக்கு பொருந்துன ஜாதகம் வரும். எல்லாமே இது ஒரு சின்ன சின்ன முயற்சி தானா. நம்மளுக்குள்ள நம்ம வந்து நம்மளோட இந்த இடத்துல பொண்ணு இருக்குது, இந்த இடத்துல பையன் இருக்குன்னு சொல்லி நம்ம பதிவு பண்றோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்.
இப்போ வந்துங்க பெரிய பெரிய டேட்டா பர்த் எடுத்துட்டு நான் ஜாதகமாகவே போட்டு இந்த நம்பருக்கு உங்களுக்கு அனுப்பலாங்களா?
ம். ஆமா. இதுலயே அனுப்புங்க. நீங்க பையன் வந்தோனே பேச சொல்லுங்க. நான் சொல்றது தம்பிக்கு புரியும். அத பணம் அனுப்பிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பணும். அதுதான் உங்களுக்கு ஐடி நம்பர். உங்களோட ஜாதகங்கள் வந்து அந்த ஐடி நம்பர் போட்டு தான் வீடியோ போட்டு விடுவேன் நான்.
என்ன பண்ணணும்? என்ன பண்ணணுங்க?
அண்ணா நீங்க வீடியோ அதாவது ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எனக்கு அனுப்பிச்சு விடணும் இதே நம்பருக்கு.
சரி
அனுப்பிச்சு விட்டுட்டு இது நான் வந்து உங்களோட ஜாதி சான்றிதழ் அனுப்பணும். நீங்க தம்பியோட டிரைவிங் லைசென்ஸ் அனுப்பணும்.
சரி.
இத அனுப்புனா ஏன்னா உண்மையான பயனாளிகள்னு நான் அப்பதான் கண்டுபிடிக்க முடியும். அட்டஸ்டட் பண்ணிட்டு அது
எனக்கு வந்து பையன் லைசன்ஸே இருக்கு.
பரவாயில்லண்ணா, லைசன்ஸ் இல்லைன்னா பரவாயில்லண்ணா, ஓட்டர் ஐடி கார்டு அனுப்புங்க.
போனால எல்லாம் அனுப்புறேங்க, கண்டிப்பா அனுப்புறேன்.
சரி, ஓகேண்ணா, அனுப்பிச்சு விடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு சீக்கிரம் கூடிய சீக்கிரத்துல நல்லபடியா ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல வரனா அமையட்டும். மருமகளா இல்லாம மகளாவே அமையட்டும். வாழ்க வளமுடன்ண்ணா. அண்ணா, உங்களோட சமுதாயத்துல எதிர்பார்க்கிறீங்களா? இல்ல பிசி உட்பிரிவு அனைத்தும் சம்மதமா?
அதாவது வந்து அதான் நான் சொல்லலாம்னு இருந்தேன். அதாவது வந்து உங்க கேஸ்ட் வந்து படையாச்சின்னா அதுலயே வேண்டாங்க.
ம்.
புலங்குற ஜாதி நீங்க எதுலயா இருந்தாலும் சரி, சும்மா எங்களுக்கு வந்து சிம்பிளா கோடு மூணு போட்டு கால் கொலுசு போட்டு போட்டா போதும்.
ம்.
நான் வந்து மருமகளா நினைக்க மாட்டேங்க, மகளா பார்த்துக்குவேங்க.
ம். அது கண்டிப்பா, கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா.
சின்ன மருமகளை வந்து மகளா பார்த்துட்டு இருக்கிறேன்.
ம். ம்.
வீட்டுக்கு வேலைக்கெல்லாம் போக வேண்டியது இல்லைங்க. நான் டெய்லி ஒரு 1000 ரூபாய் 500 ரூபாய் சம்பாதிக்கிறேன்.
சரி.
சின்ன பையனுக்கு மாசம் ஒரு 25,000 வருதுங்க.
சரிண்ணா.
அவனும் அப்படித்தான், அவங்க வீட்டுல இருந்து வேலை பார்த்துட்டு இருக்கானுங்க.
ம். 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 ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அவங்க எங்கேயும் வெளியில போக வேண்டியது இல்லைங்க. நாங்க 3 பேர் சம்பாதிக்கிறதே போதுங்க.
போதுங்கண்ணா, போதும்.
பையங்களுக்கு எந்த இந்த பீடி குடிக்கிறதோ தண்ணி போடுறதோ எந்த பழக்கமும் இல்லை.
ம்.
அப்பா மக்கள் 3 பேருக்கு எந்த பழக்கம் இல்லைங்க. நீங்க வந்து யாரு வேணாலும்
அதுவே போதுண்ணா, அதுவே போதும். சரி, ஓகேண்ணா.
எந்த ஒரு பழக்கம் கிடையாதுங்க.
நீங்க கண்டிப்பா ஆ.
யதார்த்தமா பேசுவோம்.
ம்.
எதா இருந்தாலும் மதிப்பு நாங்க சொல்லிடுவோம். அதே மாதிரி எங்களுக்கு ஒரு நல்ல பொண்ணா எங்களுக்கு எந்த வசதி வாய்ப்பு வேண்டாங்க.
சரிண்ணா.
வீட்டுல சொன்னபடி வேலை வேலைக்கு கொஞ்சம் சாப்பாடு போட்டு இருந்தா போதும்.
சரிண்ணா, சரிண்ணா. கண்டிப்பாண்ணா உங்களுக்கு நல்ல வரனா அமையட்டும். வாழ்க வளமுடன்ண்ணா. சரிண்ணா. ஓகேண்ணா, கண்டிப்பா.
வீட்டுல வந்தோம்னா கண்டிப்பா நாங்க வந்தோம்னா இந்த ஜாதகமே போட்டு.